ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் அக்கா வீட்டோட கிரகப்பிரவேசம் வீடியோ தான். அவள் சொந்த ஊரான கிராமத்தில் அவள் ஒரு சொந்த வீடு கட்டியிருக்கா. அந்த வீடியோவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஐயர் வந்து ஓமகுண்டம் வளர்க்குறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் ரெடியாக அதுக்கான அவர் கேட்குற ஒவ்வொரு ஜாமானையும் எடுத்து கொடுத்துட்டு ரெடியாக இருந்தோம். பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லா அக்கா, அக்கா வீட்டுக்காரரு, அக்கா பையன், மூத்த பையன், ரெண்டாவது பையன், அக்கா பொண்ணு, மூணு பேரையும் உட்கார அஞ்சு பேரும் உட்காந்து அவங்க கிட்ட கணபதி ஹோமம் நடத்துறதுக்கு இது பண்ணாங்க. என்ன மாமா சேரில் உட்காந்துருக்கீங்களா பார்க்கிங்களா? கொஞ்சம் ஒரு 4 நாள் முன்னாடி தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டு, அதனால் கொஞ்சம் கை ஃப்ராக்சரும் கால்லையும் ஃப்ராக்சர் ஆனதுனால சேரில் உட்காந்துருக்காங்க. மற்றபடி வேறு ஒரு ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்காங்க. பூஜையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. அப்புறம் மாலையை வந்து மாமாட்ட கொடுத்தாங்க, அக்காவுக்கு போட்டாங்க. அப்புறம் அக்காவையும் போட சொன்னாங்க. அக்காவுக்கு ரொம்ப வெக்கமாயிட்டு, அவள் கல்யாணத்துக்கு கூட இப்படி வெக்கப்படலை, இன்றைக்கி ரொம்ப தான் வெக்கப்பட்டா. கல்யாணத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தானே திரும்ப மாலையை மாற்றிக்கிறாங்க. பூஜையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஐயர் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அவங்களும் சொன்னாங்க. திருப்பி பேர், நட்சத்திரம், ராசி இதெல்லாமே ஒவ்வொருத்தர்ட்டையாக வரிசையாக கேட்டாங்க. கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அர்ச்சனையும் சேர்த்து பண்ணாங்க.
ஓம் நமः, விக்னராஜா நமः, கௌரிபுத்ரா நமः, கணேஸ்வர நமः, ஸ்கந்தாகிரகா நமः, அபிஹ நமः.
ஓமகுண்டம் வளர்க்குறதுக்கு அடுத்த ஏற்பாடெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாமியை தீபாரத்தனையை தொட்டு கும்பிட்டுட்டு திரும்ப அந்த இதை ஓமகுண்டத்தில் வச்சு அடுத்து ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. ஐயர் பூஜை பண்ண பண்ண அவருக்கு சொல்ல சொல்ல அந்த பொரி இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க நிறையா. அதை ஒன்று ஒன்றா உள்ளே எடுத்து போட சொன்னாங்க. கொஞ்சம் ஆர்வத்தில் இப்படியே நிறையாவே போட்டுட்டு, நிறையா போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்கன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒவ்வொரு இதாக மூலிகை சம்மந்தப்பட்ட நிறையா ஐட்டம் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் போட்டாங்க. இப்போ போட்டுட்ருக்கிறது வெண்கடுகுன்னு, அது வந்து கண் திருஷ்டி எல்லாம் போக்கும்னு சொல்லிட்டு அந்த வெண்கடுகை போட சொன்னாங்க. போட்டோடனே அப்படி பட படப்படன்னு தெறிக்க தான் செஞ்சிச்சு.
இப்படி ஒரு துணியில் ஒரு பொருள், ஏதாவது ஒரு பொருளை உள்ளே வச்சு சுற்றி இருந்தாங்க. அது என்னதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் காயின்ஸ் எல்லாமே எல்லோரும் போட்டோம் தட்டில். அதையும் சேர்த்து நெருப்புக்குள்ளே போட்டு திரும்ப ஒரு பூஜையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதோட ஓமகுண்ட பூஜை முடிஞ்சுது. எல்லோரும் சாப்பிட போனோம். இன்றைக்கி யார் இவங்கெல்லாம் அப்படிங்கிற உறவு முறையை சொல்கிறேன். இது எங்கள் அத்தை, இது என் தங்கச்சி, இது எங்கள் சித்தப்பா, இது மூத்த பையன், இது மூணாவது பையன், ரெண்டாவது உள்ள வரல, ஊரில் இருக்கான். இல்லை சைடில் இருக்கிறது அவங்க அவனோட ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. இது எங்கள் அத்தை, பெரிய அத்தை. இது எங்கள் அக்கா, பெரிய அக்கா. இது எங்கள் மாமா, தாய் மாமா. நிறையா ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க இவங்கள. இது எங்கள் அண்ணன் பொண்ணு, அண்ணனோட மாமனார். இது எங்கள் அண்ணி. நல்லா க்யூட்டாக சிரிக்காங்கல்ல. அதுக்கப்புறம் நாங்கள் பால் காய்க்கிறதுக்கான ஐயர் குறித்து கொடுத்த டைமில் டைம் ஆகிட்டு அப்புறம் எல்லோரும் பால் காய்க்கிறதுக்காண்டி கிச்சனில் போயிடணும். அண்ணன் வாங்கி கொடுத்த பானையில் வரிசையாக ஒருத்தராக பால் ஊற்றினோம். இது வந்து எங்கள் மாமாவோட மூத்த அக்கா, எங்களுக்கு சித்தி. இது மூணாவது அக்கா. இவங்க எங்கள் அத்தை, எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க அக்கா. இவ தான் வீடு பால் காய்க்கிறா. எங்கள் மாமாவோட அண்ணன் ஒய்ஃப் இவங்க. எங்கள் அத்தை பொண்ணு இவா. இது பெரியப்பா பையனோட அவங்க ஒய்ஃபு, எங்கள் அண்ணி, பெரிய அண்ணி இவங்க. இது எங்கள் அக்கா. இது எங்கள் மாமா பொண்ணோட, எங்கள் தாய் மாமா பொண்ணுங்க. அவங்க மூத்தவங்க, இவங்க ரெண்டாவது உள்ளவா, என் ஃப்ரெண்டும் கூட. இது என் தங்கச்சி. இது வந்து நான் தான். இது எங்கள் கொழுந்தனார். இது அக்கா பொண்ணு. இது சொன்ன எங்கள் மைனியோட மகா. இது அண்ணன் மகா. இது அக்கா பொண்ணு. அக்கா பொண்ணு ரெண்டாவது உள்ளவா. இது என்னுடைய பொண்ணு. இது அக்கா பொண்ணு மூத்தவா. பால் பொங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பால் பொங்க ஆரம்பித்தது. கிழக்கு பார்த்து பொங்குனுச்சு. திரும்ப அத்தை சீனியெல்லாம் போட்டு நல்லா கிண்டி பாலில் நல்லா சீனி கரைஞ்சதுக்கப்புறம் பால் எல்லாத்துக்கும் வீட்டில் வந்த அவ்வளோ பேருக்கும் ஊற்றி கொடுத்தோம். எல்லோரும் பால் குடித்தாங்க. அப்புறம் அப்படியே நேரம் ஆகணுன்னா மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மத்தியானம் சாப்பாடை முடிக்க சாப்பிட ஆரம்பித்தாச்சு.
இவங்க தான் எங்கள் சித்தி, எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க. பக்கத்தில் நிற்கிறது எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, எங்கள் அண்ணி, எங்கள் மாமாவோட அக்கா, அவங்க மருமக பக்கத்தில் நிற்கிறது. ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு அப்படி சாயங்காலம் எல்லோரும் காத்தோட்டமாக உட்காந்து பேசிட்டு அப்புறம் காஃபி குடிச்சிட்டு எல்லோரும் நாங்கள் அப்புறம் வீட்டை பார்த்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிருங்க.